Hi, welcome to Kanaka's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் 6 to 1 year பேபிக்கு பட்டர் பயிர் பருப்பு சாதம் மதியம் லஞ்சுக்கு பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். 100 கிராம் சாப்பாட்டு அரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். நம்ம எந்த டம்ளரில் சாப்பாட்டு அரிசி எடுத்தோமோ அதே டம்ளர் அளவுக்கு இந்த மாதிரி தோலை உரிச்சிட்டு பட்டர் பயிர் எடுத்துக்கலாம். 100 கிராம் நான் எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சுத்தமாக தோலே இல்லாமல் எடுத்துக்கிறணும். குக்கரில் இப்போது சாப்பாட்டு அரிசி ஊற வச்சோம் இல்லையா, அதை சேர்த்துக்கிறலாம். அதே அளவுக்கு பட்டர் பயிரையும் சேர்த்துக்கலாம். 5 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி பழம் அரைப்பழம் சேர்த்துருக்கேன். 1/4 ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 3 பல் பூண்டு, 1 ஸ்பூன் நல்லெண்ணெய். அரிசி எடுத்த டம்ளரில் 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரில் மூடி வச்சுட்டு ஒரு 5 விசில் வச்சு எடுத்துக்கலாம். 5 விசில் வச்சு எடுத்தாச்சு. இப்போ திறந்து பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இதை நல்லா மசிச்சு விட்டுடலாம். இந்த மாதிரி குழந்தைக்கு வாரத்தில் 3 நாளைக்கு செஞ்சு கொடுத்தா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.